அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த பாழா போன மனம் இருக்குது, இது எதையாவது ஒரு சந்தேகத்தை பிடிச்சி வச்சுக்கிச்சுன்னா அதுவே அது அவனை அத்தை கொல்லும். ஆனால் அந்த சந்தேகத்தை எங்கேயாவது ஒரு விடை கிடச்சிச்சுன்னா, தூக்கி போட்டுச்சுன்னா அவன் ஃப்ரீயாகிடுவான். அந்த மாதிரி மனசுக்குள்ளே எந்த சந்தேகம், இந்த ஹார்ட் அட்டாக் வருது தெரியுமா? எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக் வருதில்ல, அது ரெண்டு விதத்தில் வரும். ஒன்று அளவு மீறி துண்ணுட்டு கொழுப்பாட்சிக்குன்னு ஹார்ட் அட்டாக் வரும். ஒன்று மன அழுத்தத்தில் ஹார்ட் அட்டாக் வரும். இந்த மன அழுத்தத்தில் வர ஹார்ட் அட்டாக்குன்னா அடுத்தவனு நம்மளுடைய துன்பத்தையோ நம்மளுடைய இன்பத்தையோ அடுத்தவங்கக்கிட்ட சொல்ல முடியாமல் தான் மனசுக்குள்ளே போட்டு அழுத்தும் போது அந்த அழுத்தம் தான் ஹார்ட் அட்டாக்காக மாறும். ஒரு சிலருக்கு வந்து அளவு மீறி கண்டதை துண்ணு போட்டு கொழுப்பு போய் அந்த ஹார்ட் சுவாசம் வர காற்று இல்லாமல் கொழுப்பு அடிச்சுட்டு ஹார்ட் அட்டாக் வரும். இப்படி ரெண்டு விதத்தில் வரும். அந்த மனசில் இருக்கிற பிரச்சனை எப்பவுமே எதையோ ஒன்று நண்பன் நட்பு அப்படின்றத எதுக்காக வச்சிருந்தது தெரியுமா? ஆதியில் உனக்கு இருக்கிற கஷ்டத்தை நீ என்கிட்ட சொல்லிடணும், அப்போ உன் மனம் ஃப்ரீ ஆகிடும். அதே மாதிரி எனக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும், அதை நான் உங்ககிட்ட சொல்லிடணும். அப்படி சொல்லி ஒருத்தரை ஒருத்தரை பரிமாறிக்கும் போது அந்த மனம் ஃப்ரீ ஆகிடும், நார்மலாக இருப்போம் நம்ம. இல்லைன்னு சொன்னால் நம்மளுடைய செயலே தடுமாற்றமாயிடும். இது யாருமே சரியான நட்பு கிடைக்கலன்னு சொன்னால் இதுக்கு தான் கோவில் வச்சாங்க. அப்போது தெய்வத்தாண்டி என்ன போய் சொல்லு, அந்த தெய்வத்தாண்ட அது பேசுதோ பேசலையோ, ஆனால் இவனுக்கு ஒரு திருப்தி கிடச்சிச்சு, நான் கடவுள்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்ற ஒரு திருப்தி கிடச்சிச்சு. அப்போ இவன் மனசை விட்டு அது வெளியே போயிடுச்சு. இந்த வெளியே போகும்போது அவன் சுதந்திரமாயிட்டான். அப்போது மனசுக்குள்ளே எந்த அழுத்தத்தையும் வைக்கக்கூடாது. அதுவும் என்கிட்ட வர என்னுடைய ஆன்மீக சீடர்கள் யாருமே மனசு அழுத்தம் வைக்கக்கூடாது. அமெரிக்காவிலேருந்து ராஜேஸ்வரின்னு ஒரு அம்மா என்னை கேட்குறாங்க, சாமி நீங்கள் வெளிநாடெல்லாம் போவீங்களான்னு. இல்லைம்மா நான் போகிறதில்ல. ஏன் சாமி? நிறைய சாமியாருங்க போகிறாங்க, அவங்க போட்டோம். அதில் ரெண்டு விதம் இருக்குது சாமியாருங்க போகிறது. ஒன்று தண்டல்காரங்க போகிற மாதிரி போகிறாங்க, இன்னொன்று தெரியாத ஆன்மீகம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சிலர் போகிறாங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க, தண்டல்காரர் மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி போய் கலெக்ஷன் பண்ணின்னு வந்துடுறாங்க. நான் அந்த மாதிரி போகிறதில்ல. ஏன்னா இது ஞானம், இது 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 ஊடு ஊடாக போய் தேடி சொல்லி வியாபாரம் பண்ணுற விஷயம் இல்லை. இது என்னை எவன் தேடி வரானோ அவனுக்கு தான் நான் சொல்லுவேனே தவிர நான் தேடி போய் யாருக்கும் சொல்லவே மாட்டேன். அந்த மாதிரி இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது நான் அப்படின்னு அந்த அம்மா கிட்ட சொன்னேன். அந்த அம்மா டாக்டர் அமெரிக்காவில், ராஜேஸ்வரின்னு. போன வாரம் கூட ஒரு 2 லட்ச ரூபாய் அனுப்பிச்சாங்க அவங்க ஆசிரமத்துக்கு டொனேஷன்.
அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஒருத்தராவது இப்படி இருக்கிறீங்களே சாமி, சந்தோஷமாக இருக்குது உங்களை உங்கள் இது பார்க்கும்போது அப்படின்றாங்க.
ஆமா.
ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஞானமாகப்பட்டது ஒரு நாளில் போய் எங்கேயுமே எவனுக்குமே சொல்லி கொடுத்து ஞானம் பெற முடியாது. வருஷ கணக்கில் இங்கே வரான், இவனே ஞானத்தை அடைய முடியல. இங்கே நீ போய் ஒரு நாள் ஞானத்தை சொல்லி கொடுத்துட்டு வந்துட முடியுமா?
ம். முடியாது.
கூட்டம் போட்டு ஒரு 1000 பேரை உட்கார வச்சு ஞானம் சொல்லி கொடுக்குறது. ஞானம்ன்றது குரு சிஷ்யன் தனித்த ரூமில் சொல்லி கொடுக்குறது.
ம்.
கும்பல் கூடி மைதானத்தில் பொதுக்கூட்டம் மாதிரி நடத்துறது இல்லை ஞானம், இல்லையா?
ம்.
இங்கே உபதேசம் இப்போ வாங்கின இல்லை, நீ எப்படி கொடுத்தாங்க?
ஆமா சார்.
கும்பலாக கூட்டியாக கொடுத்தாங்க?
இல்ல. தனியா
தனிமையில் கூப்பிட்டு சொல்லி கொடுக்கணும், அதுதான் உபதேசம்.
உபதேசம்.
கூட்டமாக கூட்டி கும்பலை கூட்டி ஒரு 1000 பேரை உட்கார வச்சு சொல்லி கொடுக்குறது வசூல் அது.
ம். ஆமா.
நான் அது மாதிரி பண்ணுறது இல்லைம்மா, அது பண்ணுறவங்க எப்படியாவது பண்ணி போகிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை சாமி, ரொம்ப சந்தோஷமாகுது நீங்கள் சொல்கிறது. ஏன்னா ஒரு நல்ல குரு வந்து ஊர் ஊராக போகக்கூடாது, அது ஆதியிலேருந்தே இருக்குது அது மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ஆமா.
நான் போகிறது இல்லைம்மான்னு.
இல்ல.
ஏன் சொல்கிறேன்னா, எந்த நாட்டில் ஒன்றாலும் இருக்கட்டும், யார் ஒன்றாலும் இங்கே வந்தால் நான் எல்லா விஷயத்தையும் சொல்லித்தர தயார்.
ம். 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 ம்.
ஆனால் ஊடு ஊடாக போய் நான் சொல்லித்தர மாட்டேன். ஏன்னா இது மனித நிலைக்கு அப்பாற்பட்ட விஷயம்.
ம். ம்.
இது மனித நிலையில் செய்கிற உபதேசங்கள் கிடையாது.
கிடையாது.
மனித நிலைக்கு கடந்த நிலை இது.
ம்.
அந்த நிலையில சொல்லிக் கொடுக்கும்போது அவனுடைய பாவத்தெல்லாம் நான் சுமக்கணும்.
ம்.
அவன் தான் குரு. தூரம் நின்று கை காட்டிட்டு போகிறவன் குரு இல்லை.
ம்.
அப்படி பண்ணும்போது அப்பதான் அவனுக்கும் அது வேலை செய்யும், அந்த உபதேசம் வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது.
ம்.
அந்த மாதிரி இந்த உபதேசங்கள் அவ்வளோ தனித்தன்மை வாய்ந்தது. தனிப்பட்ட தைரியம் யாருமே இல்லை. இப்போ உனக்கு நீ எந்த தைரியத்தில் கேரளாவிலேருந்து ஒண்டியாக நீ கிளம்பி வந்த ஒரு வயசு பொண்ணு,
ஆமா சாமி. எப்படியாவது உங்கள பார்த்துரணும், உபதேசம் வாங்கிரணும் அப்படி.
அந்த ஆதங்கம், அந்த ஆர்வம், அந்த வெறி, இதானே உங்களை இங்கே கொண்டாந்து விட்டுது.
ஆமா சார். ஆமா.
ஒரு உணரமாக வந்துக்கிறாங்க திருவனந்தபுரத்துலேருந்து, கேரளாலேருந்து. அந்த மாதிரி வயசானவங்க அவங்க எங்கேயாவது வண்டியில் உட்காந்து வந்தால் கூட யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்லை.
ம்.
ஆனால் நீ ஒரு சின்ன பொண்ணு, நீ வரணுன்னா ரொம்ப கடினம்.
ம். ஆமா.
ஏன்னா உனக்கு பல பேருடைய அனுமதி வேணும், உன் கணவன் அனுமதி வேணும், உன் தாய் தப்பா அனுமதி வேணும், மாமியார் மாமனார் வீட்டு அனுமதி வேணும்.
ஆமா.
இவ்வளவும் இருந்தால்தான் நீ வர முடியும்.
ஆமா.
ஆனால் இந்த இவ்வளவும் தாண்டி நீ வந்து இதை வந்துக்கிறேன்னா உனக்கு இறைவனுடைய அருள் இருந்தால் தான் இதை பெற முடியும்.
கண்டிப்பா சாமி. நானும் அதாவது என்னை சுற்றி உள்ளவங்க, என்னை மாதிரி உள்ளவங்க நல்லவங்ககிட்ட இந்த வீடியோ பற்றி எடுத்து சொன்னேன். எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அதுக்கடுத்து நான் வந்து அதை நிப்பாட்டிட்டேன். சொல்ல வேணாம், வீடியோ அனுப்புறதோடு சரி. எதுக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த புரிதல் வந்து தெரியல. உங்களோட அருமை வந்து அவங்களுக்கு தெரியல. இப்போ எனக்கு என்ன மாதிரி உள்ள உங்கள் என்ன முன்னாடி உங்கள் சீடர்களுக்கு தெரியுது அப்படின்னா, அவங்க போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம். நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதனால் இங்கே வர முடிஞ்சது.
இப்போது நீ ராத்திரி என்கிட்ட தற்கொலை பண்ணிக்கிற நிலைமைக்கு நான் போயிட்டேன் அப்படின்னும் போது ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னு சொன்னால்,
அந்த மாதிரி முடிவு எடுக்கிற ஆள் ம்.
மரணம்ன்றது இயற்கையாக வரணும், இறைவனாக தரணும்.
ம். ம்.
ஆனால் நம்மளா தேர்ந்தெடுக்கக்கூடாது. அது தேர்ந்தெடுத்தோம்னா அது முட்டாள்தனம் அது.
கண்டிப்பா சாமி. ஆமா.
ஏன்னா உன்னை இறைவன் இந்த உலகத்தில் படைச்சதே ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கணும். நீ ஏதோ இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டியது இருக்கணும். அதனால தான் உன்னை இந்த உலகத்துக்கு படைச்சிருக்கிறான்.
ஆமா.
அந்த செயலை மறந்து நான் தற்கொலை பண்ணிக்கிற நிலைமைக்கு போயிட்டு அந்த நேரத்தில் உங்கள் வீடியோ கிடச்சி தான், அந்த வீடியோவால் தான் இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறேன். இவ்வளோ உங்கள் வீடியோ தவிர நான் வேறு எதையுமே பார்க்கறது இல்லைன்னு ராத்திரி சொல்லும் போது ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். இப்படி ஒரு பொண்ணு ஏன் இந்த மாதிரி நிலைமைக்கு போகிற, அந்த மன அழுத்தம் அப்படின்ட்டு.
இல்ல சாமி. ம். ம்.
ஏன்னா நடந்தது நடந்து போச்சு, அது போயும்போது இனி நடக்கிறதெல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும்.
ஆ. ஆமா. ம். கண்டிப்பா சாமி.
நம்ம நல்ல வழியிலே போவோம், நம்ம இறைவனையே நாடி போவோம். இந்த உலகத்தில் உன் கணவர் இப்போ இடையில் தான் வந்து சேர்ந்தார். உன் பிறக்கும் போது கணவரா?
ஆமா. இல்ல.
இல்லை. நீ பிறந்த பிறகு தானே உன் தாய். பிறக்கிறதுக்கு முன்னே உனக்கு தாயா?
ஆமா. இல்ல.
பிறக்கிறதுக்கு முன்னே நீ எங்கே இருந்த?
இங்கே தான் பூமியில பஞ்சபூதத்துல.
<laughs> ஒவ்வொரு மனிதனும் பிறக்கிறதுக்கு முன்னே அவன் அவனுடைய தந்தையினுடைய விந்துல இருக்கிறான்
பஞ்சபூதத்துல. ம். இதுல.
இல்லையா?
ஆமா.
அந்த விந்தாகப்பட்டத்தான் உயிர்.
ம்.
அது தாயினுடைய யோனியில் உந்த உடனே தாய் உடலை கொடுக்குறான். அப்போது அந்த தாய் தகப்பன் கொடுத்த உயிரும் தாய் கொடுத்த உடலும் சேர்ந்து தான் இந்த உலகத்தில் இயக்கம் நடத்துது இல்லையா?
ம்.
அது வரைக்கும் நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நீ பிறந்த பிறகு தானே தெரியும்.
தெரியாது.
நீ யாருன்னு நான் சொல்கிறதுக்கு காரணமாக இருந்தது உன் தாய் தகப்பன் தானே.
ஆமா. ஆமா.
அப்போ அப்படிப்பட்ட தாய் தகப்பன் உலகத்தில் கடவுளுக்கு மேலே இல்லையா அவங்க?
கடவுளுக்கு மேலயா சாமி தாய்?
ஆமாம், கடவுளுக்கு மேலே தாய் தகப்பன். கடவுள் உன்னை படைக்கலம்மா.
சாமி நீங்க ஒரு இதுல சொல்லுங்க.
ஒரு தாயும் ஒரு தகப்பனும் இல்லைன்னா
இல்ல சாமி, மாதா, பிதா, குரு, தெய்வம்.
ஆமாம் உயர்ந்தது உயர்ந்தது.
தெய்வம் தானே ஃபர்ஸ்ட்டு உயர்ந்தது.
ஆனால் அந்த தெய்வத்தை காண்றதுக்கு காரணமாக இருந்தது யாரு?
தாய் தந்தை.
தாய். தாய்க்கு அப்புறம் தெய்வத்தை அறிய குருவை அறியறதுக்கு தாய் தகப்பன் காரணமாக இருந்தாங்க. தெய்வத்தை அறியறதுக்கு குரு காரணம்.
குரு. ஆமா.
அப்போது தாய் தகப்பன் குரு தெய்வம் உயர்ந்தது.
ம்.
அந்த உயர்ந்த பொருளை அடையணும்னு சொன்னால் நமக்கு ஆரம்ப பொருள் தேவை.
ம்.
ஆரம்ப பொருள் இல்லைன்னா முடிவு பொருளை நம்ம அறிய முடியாது.
முடியாது.
முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ ஆரம்ப பொருள் தான் முக்கியம் நமக்கு.
4 பேரும் முக்கியம்.
முக்கியம் நாலும். இந்த நாளையும் யார் ஒருத்தன் கண்ணும் கருத்துமா பார்க்குறானோ அவனுக்கு தெய்வ வீடு திறந்து இருக்கும்.
ம்.
இந்த 4 பேரை எவன் ஒருத்தன் அவமதிக்கிறானோ அவனுக்கு கடவுளுடைய வழிபாடு மூடி இருக்கும்.
ம். ம்.
இதுதாம்மா ஞானம்.
ம்.
சொல்லு.
டவுட் வந்து சும்மா சின்ன டவுட்டு தான்.
சின்ன டவுட்டோ பெரிய டவுட்டோ, டவுட்டை வைக்காதேன்ற நான் மனசில் டவுட்டை மனசில் வச்சு நான் உனக்கு தான் தொல்லை.
சரி சாமி.
இப்போ ஒரு பொண்ணு வந்து பேசி தெரியுமா, அதுக்கு மனநோய்.
சரி சாமி. ம்.
ஆனால் அது உடல் நோய் இருந்து, உடல் நோய்க்கு இல்லை, அதுக்கு மனநோய்.
ம்.
நமக்கு இவங்க இதை பண்ணிட்டாங்க, அவங்க அதை பண்ணிட்டாங்க, இந்த சிந்தனை மென்டல் மாதிரி ஆயிடுச்சு. அது இதை யோசிக்கக்கூடாது.
ஆமா.
இது தேவையற்ற கற்பனை. இது எப்பவுமே நிஜத்தை மட்டும் பார்க்கணும், கற்பனையை பார்க்கக்கூடாது.
ஆமா. பார்க்கக்கூடாது.
பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை சின்ன பண்ணமாயிடும் இல்லையா?
ஆ, ஆமா சாமி.
நிஜத்தை தேடு.
கண்டிப்பா.
நீ ஏன் பொய்யே இல்லாததை போய் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிற?
ஆஹா.
நடு ரோட்டில் போயின்னுக்குறோம், நான் போகிறேன் போனோம், ஐயோ நான் போகிறேன் பேய் வருமா பிசாசு இருக்குமா நினச்சிட்டீனாவே வந்து நிற்கும் அது.
ம். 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 கண்டிப்பா.
அதனால் எந்த நினைவு இல்லாமல் நீ பயணம் பண்ணினா உனக்கு துணிவான வழி கிடைக்கும்.
ஆமா சாமி.
அதனால் துணிவாக நடக்க கற்றுக்குங்க, பயந்து வாழாதீங்க.
சரி சாமி.
ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டாங்க.
ம்.
அந்த வீடியோக்காருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், சாமி பயந்துக்கிறவங்களெல்லாம் தைரியமாக்கிறதுக்கு நான் பேசினேன், ஆனால் தைரியமாகிறவங்களெல்லாம் பயம்படுத்துறதுக்கு வீடியோ எடுக்கிறீங்களே, இது எப்படி சாமி?
ம்.
நாங்கள் என்ன பண்ணுறது சாமி பொழப்புன்றாங்க.
ம்.
ஏன்னா மனிதன் ஏற்கனவே குழம்பி குட்டி சிவராக பயந்து போய் வாழ்ந்துன்னுக்குறான். ஆன்மீகவாதின்றவன் அவங்கள தைரியப்படுத்த தான் பேசணும். ஆயிரம் இருக்கட்டும் என் உலகத்தில், அவங்கள தைரியப்படுத்த பேசணும், பயம்படுத்த பேசக்கூடாது.
ம்.
பயம்படுத்த பேசுகிறேன்னா ஒன்றும் ஆன்மீகம் தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
அதனால் மனசை வந்து தைரியமாக வாழுங்க. இறைவன் இருக்கிறான், நமக்கு என்னடா குறை? இறைவனை விட பெருசு வேறு உலகத்தில் எது இருக்குது?
எதுவுமே இல்ல.
எதுவும் கிடையாது. எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. கடவுள் காப்பாற்றுவான்ற தைரியம் வந்துச்சுன்னா எந்த பயமும் கிடையாது. கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா மற்றது மேலெல்லாம் பயம் வரும்.
பயம் வரும். சாமி, இப்போ சித்தர்கள் புக்கு படிக்கிறதால ஏதாவது யூஸ் இருக்கா? அது படிச்சா என்ன நன்மை கிடைக்கும்? கண்டிப்பா படிக்கணுமா? இல்ல இந்த தியானம் மட்டும் பண்ணா போதுமா?
இப்போதைக்கு நீ எதையும் படிக்கக்கூடாது.
இல்ல சாமி, போக போக கேட்குறேன். அது சரி சாமி.
இப்போதைக்கு நீ படிக்கக்கூடாது. படிச்சீன்னா இப்போ 1ஆம் கிளாஸு நீ சேர்ந்துட்டு ஸ்கூலில் எம்ஏ புக்கு கொடுத்தா என்ன பண்ணுவ?
ம். ம். தெரியாது ஒண்ணும்.
அதில் தெரியாது இல்லை, அதில் என்ன கூட்டி போய் டீச்சர்கிட்ட கேட்டுன்னு வைப்பேன் இல்லையா?
ம்.
அது உனக்கு யூஸே ஆகாது.
ம்.
அது மாதிரி இப்போ 1ஆம் கிளாஸ் வந்துக்கிற மாதிரி நீ இப்போ படிக்கக்கூடாது.
ஆம்.
இதை எப்போ படிக்கணும்னா ஹை ஸ்கூல் போகிற பாரு, அப்போ படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ படிச்சீன்னா நீ பண்ணுற பாடமாக அதில் படிக்கிறது ஒன்று தான்.
ஓ!
சித்தர் புக்கை படிக்கும்போது அறிவு வளரும், தெளிவு கிடைக்கும், தைரியம் வரும்.
ம். ம்.
இதுதான் சித்தர் புக்கினுடைய தன்மையே. அமெரிக்காவிலேருந்து அந்த ராஜேஸ்வரம்மா சொல்கிறாங்க, சாமி உங்கள் வீடியோ பார்த்தப்போ தான் நான் சித்தர் புக்கையே இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டேன். டாக்டர் அவங்க சித்தர் புக்கையே நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்றாங்க.
ம். ம்.
நிறைய தெளிவு கிடைக்குது எனக்கு அப்படின்றாங்க. ஏன்னா சித்தருங்க சொல்லாதது இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
அதே நேரத்தில் சித்தருங்க இந்த பொய்ன்ற பேச்சுக்கே அங்கே இடம் கிடையாது.
ம்.
கற்பனைன்றதே இருக்காது, எல்லாமே நிஜம். அப்போது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், அதில் நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும், கடவுள் மேலே நம்பிக்கை கிடைக்கும், கடவுள் எதுன்றது புரிஞ்சிடும்.
ஆமா.
அப்போது கற்பனைக்கே அங்கே இடம் இருக்காது.
ஆமா.
அதனால் அதை படிக்கணும்.
இடம் ம்.
ஆனால் அது இப்போ இல்லை, இன்னும் போகட்டும். முதல்ல நம்ம புக்கை படி, அப்புறமா சித்தர் புக்கை படி.
சரி.
அப்போ தான் உனக்கு அது விளங்கும்.
சரி சார்.
ஏன்னா அதனுடைய பொருள் வந்து புரியாது. நம்ம புக்கில் வந்து பாடல் கீழே விளக்கமும் எழுதியிருப்பேன்.
ம். ம்.
அதை படிக்கும்போது உங்களுக்கு நாளடைவில் அதுவும் புரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
சரி, ஆத்மான ஆமாம்,
அப்புறம் இந்த திருக்காட்டுப்பள்ளியில் அப்பர் சாமி 10 பாடும் பாடி திறப்பார்.
ஆமாம்.
திருஞான சம்பந்தர் ஒரு பாட்டு பாடி மூடுவார்.
ம்.
ஆனால் இன்றைக்கி இருக்கிற சிவனடியார் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அது பாட்டு பாடிட்டு அங்கே இங்கே போய் சொல்கிறாங்க, எந்த கோயிலும் திறக்க முடியல.
எல்லாம் பாடிங்கிறாங்க. ம்.
அதனோட உண்மையான பொருள் என்ன?
அப்பர் பாடின பாட்டெல்லாம் இருக்குது, ஆனால் அப்பர் இல்லை. ஆதிசங்கரர் சாப்பாட்டுக்கு வழியில் அவ்வளோ பெரிய மகான். பிரிஞ்சு கிடந்த இந்த மதங்களை எல்லாத்தையும் ஒரு சாராக்கி ஒன்றாக்கி நல்ல விஷயங்களை காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், இது சாக்தம், வைஷ்ணவம், சைவம், இப்படி பிரிஞ்சிருந்த இந்த எல்லா மதத்தையும் 6 மதமாக ஒன்று சேர்த்தார். ஒன்று சேர்த்தான். அவ்வளோ பெரிய மகானை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் டெய்லி பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். அப்போ பிச்சை எடுக்க போகிறாரு. பிச்சை எடுக்க போனால் வாசலில் நின்று அம்மா பிச்சை தேய்க்கணும் போது உள்ளே இருந்து ஒரு காஞ்சி போன நெல்லிக்கனி. அந்த அம்மா வந்து முடியல, ஒன்றுமே இல்லை, தேடி தேடி பார்த்துட்டு அதுதான் இருக்குதுன்னு எடுத்து வந்து அன்பாக எடுத்து வந்து தட்டில் போடுறாங்க. பார்க்குறாரு அவர் வேறு எதுனா நல்ல பொருளை போட்டிருந்தா கறந்து போயிட்டுருப்பார், சரி கிடச்சது வரைக்கும் போதும்னு. ஆனால் போட்டது இவ்வளோ காஞ்சி போயிருக்குது, அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கிறாங்க. அப்போ சாப்பிடவே அந்த வீட்டில் வழி இல்லை, ஆனாலும் கொடுக்கணுன்ற மனசு அந்த அம்மாக்கிட்ட இருக்குது. அப்போ இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக கனகதாரா சோத்திரம் அந்த வாசலுக்கு முன்னாடி பாடுறாரு. பாடின உடனே கூரையை பிடிச்சிக்கின்னு மழையாக பொழியுது, மழையாக பொழியுது. அதுக்கப்புறம் அந்த வறுமை மாறிச்சு, போயிடுச்சு. இப்போவும் கனகதாரா சோத்திரங்குது. பாடுனா வருமா? வராது. ஏன் வராது? ஆதிசங்கரர் இல்லை. அப்போது பாட்டில் ஒன்றும் இல்லை, பாடக்கூடிய விஷயங்கள் அவங்கக்கிட்ட தான் இருக்குது. திரும்ப திரும்ப நம்ம எங்கே போய் சொல்கிறோன்னா அதுதான் இங்கே பாடம் கொடுக்குறோம். இங்கே பாடம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க அந்த பாடத்தை பண்ணி சில விஷயங்களை பண்ணி அவங்க அதுக்கு தயாரான பிறகு தான் பாடமே கொடுக்குறாங்க. தயாராகவே இல்லை. இந்த கிளாஸ்லேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி பக்கத்துலேருந்து சம்மந்தமே இல்லாத ஒரு பொருளை ஒன்று கொடுக்குற மாதிரி கொடுத்தால் பலன் உண்டா? கிடையாது. இதே பாடம் கூட ரோட்டில் உட்காந்து கூட நிறைய பேர் கொடுக்கலாம், பலன் இருக்கா? இல்லை. ஏனால் தகுதி உள்ள ஒருத்தனால தான் அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ அங்கே அப்பர் பாடினார், இன்றைக்கும் அந்த பாட்டு இருக்குது. அந்த பாட்டை இன்றைக்கும் சிவனடிகள் பாடிருக்கிறாங்க. ஆனால் எந்த கதவும் மூடலை, எந்த கதவும் திறக்கலை. ஏன்னா அப்பரும் இல்லை, ஞான சம்பந்தரம் இல்லை. ஒருவேளை மூடின கதவை திறக்கணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்டா நான் அப்பரா மாறினா தான் திறக்கன்றதை புரிஞ்சுக்கணும். நான் அப்புறம் நான் சுந்தர இவர் சம்பந்தரா மாறினா தான் மூடுன்றதையும் புரிஞ்சுக்கணும்.
அப்போது உள்ளே ஆல்ரெடி மூடிதாங்குது. எது? மனக்கதவு. அங்கே வெளியே பாடினது எந்த கதவை? தாழ் திறவாயின்னு பாடினது எதுக்காக பாடினான்னா, திருக்காட்டுப்பள்ளியில் அந்த சிவன் கதவை அவரே திறந்துட்டு இருப்பாரு. இவர் ஏன் பாடினார்னா வெளிப்படுத்துகிறாரு. உன் மனக்கதவும் இப்படி தான் பாழடைஞ்சு திறக்க வழி இல்லாமல் மூடி இருக்கு. இந்த பாடலை பாடு. பாடுறது எப்படி பாடணும் தெரியுமா? திருநாவுக்கரசரே பாடினா எப்படி இருக்குமோ அந்த உருக்கத்தோட பாடு. உன் பூட்டி இருக்கிற மனக்கதவும் திறக்கும். பாடுறவங்களுக்கு அந்த பக்குவம் இருந்தால் உள்ளே இருக்கிற அந்த மனக்கதவும் திறக்கும் சாமி. இல்லாட்டி வெளிக்கதவும் திறக்காது, வீட்டில் இருக்கிற தாப்பாலே திறக்காது. அப்போ பாடுறவங்க யார் பாடணும் அவங்களால மட்டும்தான் அதுக்கான சாத்தியம். அப்போ எனக்கும் அப்படி ஒரு வாசனை தான், நானே என்னை நான் உருவகப்படுத்திக்கணும். அவர் எப்படி இறைவனை கண்டாரோ அந்த பாவனைக்கு நான் போனால் எனக்கும் அதுக்கான வாய்ப்பு இருக்குது சாமி. இல்லைன்னா வாய்ப்பெல்லாம் கிடையாது.